குழந்தைகளுக்கான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது எனக்கு 54 வயசாகுது. நான் இத்தனை வயசுக்கு மேலே தான் நான் இதை கற்றுக்கிட்டேன். இதை கற்றுக்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் மூளையோ அறிவோ பெரிய சிந்தனையோ எதுவும் தேவை கிடையாது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து அப்படி தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இதை எப்படி இப்படி சேர்க்குறாங்க, ஒரே சைடு எப்படி சேர்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு 15 வயசு இருக்கும்போது இதை பார்த்துருக்கேன். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இதை பார்த்தப்போ எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. எனக்கு ஒரு சைடு கூட என்னால் சேர்க்க முடியாது அந்த டைமில். இப்போ 54 வயசில் நான் இதை ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு மட்டும் நான் பண்ணேன், பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்காக. இப்போ நம்ம கற்றுக்கிட்டதை 4 பேருக்கு சொல்லிக் கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறேன். இது மொத்தம் 6 ஃபேஸஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. அதாவது ஆரஞ்சுக்கு எப்போவுமே ஆப்போசிட் ரெட்டு, க்ரீனுக்கு ஆப்போசிட் எப்போவுமே ப்ளூ, எல்லோக்கு ஆப்போசிட் ஒயிட். எப்போவுமே நீங்கள் வந்து பாட்டம் எல்லோவாகவும் டாப் வந்து ஒயிட்டாகவும் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து நம்ம போயிடலாம். இதுக்கு நீங்கள் இப்போ பெருசாக ஃபார்முலாஸ்லாம் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு நல்லா கற்றுக்கோங்க. இல்லாட்டி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். இது ஃப்ரண்ட் ஃபேஸு, இது பேக் ஃபேஸு, இது டாப், இது பாட்டம், ரைட்டு, லெஃப்ட்டுன்னு ஏகப்பட்ட anti clockwise, anti clockwise இதெல்லாம் தேவை கிடையாது. ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் வேணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கணும். அதனால் ஃபஸ்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது மொத்தம் ஒரு 6 ஸ்டேஜஸ் வரும். ஒவ்வொரு ஸ்டேஜாக போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ண வேண்டியது ஒயிட்டில் ப்ளஸ் போட வேண்டியது. இப்போ நான் இதை ஸ்க்ராம்பிள் பண்ணிவிட்டு வர்றேன். ஓகே, நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணியாச்சு. இப்போ நான் சொன்னது மாதிரி மேலே டாப்பில் வந்து ப்ளஸ் போடுறது வந்து எல்லோவில் போடணும். ஸ்டார்ட் பண்ணுறது ஒயிட்டில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒயிட்டில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளஸ் போடணும். ஃபஸ்ட் ப்ளஸ் போடுறது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு எல்லோ இருக்கா? எல்லோவுக்கு இந்த 1 2 3 4 ப்ளஸில் வந்து எல்லோ தவிர்த்துட்டு மீதி 4 ஒயிட் வரணும். ஒயிட் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த இருக்குது, இந்த இருக்குது. இதை அப்படியே மேலே கொண்டு வந்தால் ஒயிட்டு வந்துடும். ஆக்சுவலாக இது சப்போஸ் கீழே இருந்தால் கூட நீங்கள் அதை திருப்பிட்டு மேலே கொண்டு வர்றதுக்கு உண்டான இதுக்கு ஃபார்முலா கிடையாது. நீங்கள் ப்ராக்டிக்கலாக தான் இதை வந்து பண்ணணும். ஸோ இது அடுத்து ஒயிட் இங்கே இருக்குது. அடுத்து இங்கே ஒயிட்டு கொண்டு வந்துடுறீங்க. அடுத்து இங்கே ஒயிட் இருக்குது. ஆனால் இங்கே கொண்டு வந்தோன்னா இது கலையுது. ஸோ இதை ஒரு டேர்ன் எடுத்துகிட்டு இதை கொண்டு வந்துடுங்க. அடுத்து இன்னொரு ஒயிட் எங்கே இருக்குது? இந்த இருக்குது. இந்த ஒயிட் வந்து மேலே கொண்டு வந்தோன்னா சேம் அதே மாதிரி ஆகும். ஸோ ஃப்ரீயாக இருக்கிறதுல கொண்டு வந்துட்டு மேலே கொண்டு வந்துட்டிங்கன்னா இப்போ ஒயிட் மேலே வந்தாச்சு. இதை வந்து 180 டிகிரி திருப்பினா தான் நமக்கு கீழே சேரும். கீழே சேர்றதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, இது க்ரீன், இங்கே இருக்கிற காயினும் இதுவும் ஒரே கலராக இருக்கணும். ஸோ இது க்ரீன், க்ரீன் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். க்ரீன் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு க்ரீன் தான் இருக்குது. க்ரீனை பார்த்துட்டோன்னே 180 டிகிரி திருப்பியாச்சுன்னா இங்கே வந்தாச்சு. அடுத்து வந்து இது ப்ளூ. ப்ளூ வந்து எப்போவுமே க்ரீனுக்கு ஆப்போசிட் இங்கே இருக்குது. கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டிங்களா? 180. அடுத்து இது ஆரஞ்சு ஆல்ரெடி சேர்ந்துருக்கு, அது 180 சேரலைன்னா கூட சேர்த்துக்கோங்க. இது ரெட்டு, ரெட்டு வந்து ஆரஞ்சுக்கு எப்போவுமே ஆப்போசிட் இந்த சைடு வரும். 180 சுற்றியாச்சுன்னா நமக்கு இங்கே மேலே ப்ளஸ் வந்துடும். இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது கார்னர் பீசஸ் மட்டும். 1 2 3 4 பீஸ். அதாவது இதை வந்து கார்னர் பீசஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து சென்டர் எட்ஜ், இது சென்டர் பீஸ், இது வந்து சென்டர் எட்ஜ். ஸோ அடுத்து வந்து செய்ய வேண்டியது இங்கே. இப்போ இப்படியே பண்ணிங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ தலையில் பிடிச்சிட்டு இந்த இடத்துல ப்ளூ வரணும், இந்த இடத்துல ரெட்டு வரணும், மேலே ஒயிட் வரணும். இது எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த இருக்குது ப்ளூ ரெட்டு, இந்த இருக்குது, இங்கே இருக்கா? எங்கே இருந்தாலும் அதுக்கு நேராக கொண்டு வந்தாச்சுன்னா மேட்சிங்காக கொண்டு வந்து நிப்பாட்டிக்கோங்க. இது கீழே வரணும். ஸோ கீழே வரும்போது ஹைட் அப், திருப்பி கொண்டு வந்துட்டு திருப்பி கொண்டு வந்தாச்சுன்னா இங்கே வந்துடும். அடுத்து நெக்ஸ்ட் ஆரஞ்சு க்ரீன் ஒயிட் இருக்குது. ஆரஞ்சு க்ரீன் ஒயிட் எங்கே இருக்குது? ஒவ்வொரு இடமா வச்சு பாருங்கள். க்ரீன் இப்போ மேட்ச் ஆகுதா? இப்போ ஆரஞ்சு இங்கே வரணும். ஸோ ஹைட் அப், திருப்பி ரிட்டர்ன், திருப்பி கொண்டு வந்துடுங்க. ஹைட் அண்ட் சீக் கேம் தான். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஆரஞ்சு இங்கே இருக்குது, இது மேட்சிங் ஆகுது. ஸோ ப்ளூ இங்கே வரணும். ஸோ ஹைட், திருப்பி மேலே கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்தாச்சுன்னா ஹைட் அண்ட் சிக்ஸ். அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஒன்று இருக்குது, அதை இங்கே கொண்டு வரணும். ஸோ ஃபஸ்ட் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் இதுவும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இதுக்கு நேராக மேட்சிங் ஆகிறது இப்படியும் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒன்றா சேர்ந்துடுச்சு. இது பார்த்தீங்கன்னா டீ மாதிரி இருக்கும். டீ தான் மெயின் ஆக்சுவலாக. இந்த டீ வந்து வந்து வருதாங்கிறத பார்த்துக்கணும். அந்த டீ வந்து இப்போ எல்லோ இருக்கக்கூடாது. டீயில் வந்து ஒன்று ப்ளூ இருக்கணும் மேலே, அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு க்ரீன் இருக்கணும். ஆரஞ்சு க்ரீன் அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு ப்ளூ இருக்கணும். அப்போ தான் இதை சேர்க்க முடியும்.
ஸோ இதை மேட்ச் பண்ணி பாருங்கள். இந்த இருக்குது, இதை மேட்ச் பண்ணியாச்சுன்னா இந்த ரெட்டு இங்கே வரணும். ஸோ இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்முலா என்னென்னா, இந்த ரெட்டுக்கு நேராக ப்ளூக்கு நேராக வச்சுட்டு இதை ஒரு ஆப்போசிட் டைரெக்ஷனில் திருப்பிட்டிங்களா இப்போ இங்கே வரணும். ஸோ இதை மேலே கொண்டு வந்துட்டு, ஸோ இதை கீழே கொண்டு வாங்க. இப்போ மேட்சிங் ஆகும் பாருங்கள். மேட்சிங் ஆனோடனே க்யூபை லைட்டாக திருப்பிட்டு முடிஞ்சு. இது ரொம்ப ஈஸியான ஃபார்முலா தான். ஒரு 6 மூவ் வரும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து இந்த ரெட்டு எங்கே மேட்ச் ஆகுது? இங்கே மேட்ச் ஆகுது. இங்கே மேட்ச் ஆகும்போது இது இங்கே வரணும். ஸோ 1 2 3 4. இப்போ மேட்ச் ஆகிடுச்சா? 5 6 7 8. இப்போ இது ரெண்டும் உள்ளே லாக் ஆகிருக்கு. இதை முதல்ல ரிலீஸ் பண்ணுங்கள். அதே ஃபார்முலாவை இப்படி ஃப்ரண்ட்டில் பிடிச்சிட்டு ரிலீஸ் பண்ணுங்கள். இப்போ ரிலீஸ் ஆயிரும். ரிலீஸ் ஆகிடுச்சா? Same formula. இப்போ இது இங்கே வரணும். இது ஆப்போசிட். இங்கே வரணும்னா இந்த சைடு, இங்கே போகணுன்னா இந்த சைடு. ஸோ ஆப்போசிட் டைரெக்ஷனில் திருப்பிட்டு 1 2 3 4. நல்லா பார்த்துக்கோங்க. இது மேட்ச் ஆகணுன்னே 5 க்யூபை திருப்பிட்டு 6 7 8. இப்போ செகண்ட் லேயரில் ஒன்றே ஒன்று வர வேண்டியிருக்கு. இது உள்ளே திரும்பி இருக்கா? ஸோ இதை வெளியில் எடுத்துருங்க. ஸோ இதை வெளியில் எடுத்துட்டிங்கன்னா அடுத்து அதுக்கு நேராக மேட்ச் பண்ணிட்டு இந்த ரைட் சைடில் வரணும்னா ஆப்போசிட் டைரெக்ஷனில் திருப்பிட்டு இதை இப்படி கொண்டு வந்து இதை மேட்ச் பண்ணி இதை கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்தாச்சுன்னா இது செகண்ட் லேயர் ஃபுல்லாக நமக்கு செட் ஆயிரும். இப்போ நீங்கள் மேலே வந்து இது சிங்கிள் பீஸ் இருக்குது. ஸோ இதை வந்து ப்ளஸ் போடணும். இது ஒவ்வொரு 6 6 மூவ் தான். அதை மட்டும் படித்தா போதும். 1 2 3 4 5 6. இப்போ 9 o'clock வருது. 9 o'clock வந்ததுன்னா உங்கள் சைடு பிடிச்சிட்டு இதை 9 o'clock மனசில் வச்சுக்கோங்க. Same formula 1 2 3 4 5 6. இப்போ மைனஸ் டியோ மைனஸோ வந்துச்சுன்னா சேம் ஃபார்முலா அதே தான். ப்ளஸ் வர்ற வரைக்கும் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். 1 2 3 4 5 6. இப்போ ஃபுல்லாக சேர்ந்துடுச்சா? எக்ஸ்கியூஸ், இப்போ ஃபுல்லாக சேர்ந்துடுச்சு பாருங்கள். சேர்ந்த உடனே லாஸ்ட் அண்ட் ஃபைனல் என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த இது சேர்ந்துருக்கு பாருங்கள், இந்த சென்டர் பீஸ் இப்போ செகண்ட் லேயரில் ஃபுல்லாக சேர்த்துட்டோம். இதில் இப்போ ஆரஞ்சுனா ஆரஞ்சில் இங்கே வரணும், ஆரஞ்சில் இப்படி வரணும். இப்போ க்ரீன் இருக்குன்னா க்ரீனில் வந்து இப்படி வரணும். இப்போ ப்ளூ இருக்குன்னா ப்ளூவில் இப்படி வரணும். அந்த மாதிரி வர்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சேர்ந்ததை ஃப்ரண்ட்டில் பிடிச்சிட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடில் பிடிச்சிட்டு ரைட் சைடில் சேர்ந்ததை ரைட் சைடில் பிடிச்சிக்கோங்க. இப்போ ஒன்று மட்டும் சேர்ந்துருக்குன்னா அந்த இப்போ ரெட்டு மட்டும்னா ரெட்டு மட்டும் ஆப்போசிட் டைரெக்ஷனில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஒரு ரொம்ப சிம்பிளான ஃபார்முலா தான், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் சேர்ந்துடும், வேறு ஒன்றுமே கிடையாது. 1 2 3 4 5 6. இப்போ பாருங்கள், இப்போ சேர்ந்துருக்கா. இதை திருப்பி அதே மாதிரி ஆப்போசிட்டில் பிடிச்சிட்டு 1 2 3 4 5 6 7 8. இது மட்டும் டபுள் ரொட்டேஷன் ஆகும். இப்போ பாருங்கள், இப்போ அந்த 1 மட்டும் சேர்ந்துருக்கு. ஸோ ஆப்போசிட்டில் பிடிச்சிக்கணும். 1 2 3 4 5 6 7 8. இப்போ ப்ளஸ் வந்துருச்சா? ப்ளஸ் வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்துருக்கா? சேரலை. அப்போ திருப்பியும் இதை ரைட் சைடு இதை லெஃப்ட் சைடு பிடிச்சிட்டு திருப்பியும் 1 2 3 4 5 6 7. இப்போ பார்த்தீங்கன்னா சேர்ந்துருக்கான்னு பாருங்கள், எல்லாமே சைடு சேர்ந்தாச்சு. மேலே வந்து இப்போ மேலே வந்து நம்ம ஃபுல்லாகவே ஒயிட் சேர்க்கணும். ஒயிட் சேர்க்குறதுக்கு என்ன அப்படின்னா இந்த கார்னர் பீஸ் வந்து மூவ் ஆகாது. இதை உங்களுக்கு ரைட் சைடில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த பீஸில் வந்து க்ரீனு ரெட்டு, நீங்கள் இதை மட்டும் கார்னர் பீஸை மட்டும் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதாவது மேட்சிங்காக இருக்கணும். ரெட்டு ப்ளூவு இதை மட்டும் மேட்சிங்காக இருந்தானா 1 2 3 4 5 6 7 8. அப்படி பண்ணும்போது இங்கே இருக்கிற காயின் இங்கே போய், இங்கே இருக்கிற காயின் இங்கே போய், இந்த இங்கே இருக்கிறது இங்கே வந்துடும். இப்போ பாருங்கள், ரெட்டு க்ரீன் கரெக்டாக லொக்கேஷன் வந்துடுச்சு. ஆரஞ்சு க்ரீன் ப்ளூ ஆரஞ்சு இந்த மாதிரி ப்ளஸ்ஸும் வந்துடுச்சு. இந்த 4 பீஸும் கரெக்டான பொசிஷனில் வந்து நிற்கிது. ஸோ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ரெண்டே மூவ் தான். இதை வந்து நீங்கள் இப்படி பண்ணி இப்படியும் பண்ண முடியும்.
கீழேயும் மூவ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா பெஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு லேர்னர்ஸ் வந்து தலையில் பிடிச்சிக்கோங்க. தலையில் பிடிச்சிட்டு இதை வந்து இந்த எல்லோ வந்து திரும்பி இங்கே வர்ற வரைக்கும் 1 2 3 4 5 இதை பண்ணிகிட்டே இருங்க. இதை இங்கே பண்ணும்போது வந்துடும். வந்த உடனே கீழே இறக்கிடுங்க. இதை இன்னொரு ஒரு வாட்டி ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதை திருப்பிக்கோங்க. அதே மாதிரி பண்ணுங்கள். சேர்ந்தாச்சு, வந்தாச்சு. ஸோ அடுத்தது சேர்ந்தாச்சு, அந்த ஒரு ரோல். அடுத்தது சேர்ற வரைக்கும் பண்ணுங்கள். ரெண்டே மூவ் தான். சேர்ந்தாச்சா? எல்லா பக்கமும் சேர்ந்தாச்சா? இவ்வளோ தான். ரொம்ப போட்டு ஃபார்முலாஸ்லாம் படிச்சுட்டு அடுத்து நான் ஒன்று ஒன்றா இதில் வர்ற ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். அது வரைக்கும்.